கடமை அல்லாஹர் அப்புல்லால ஒரு பெண்ணுக்கு இந்த உலகத்திலே பெற்றோர்களுக்கு பணிவடை செய்வதற்கு பிறகு அல்லாஹாக்கிய மிக முக்கியமான கடமை கணவனுக்கு பணிவுடை செய்வது அல்லாஹுடைய தூதர் முகமதுல்ல சொல்லு அவர்கள் சொன்னார்கள் இந்த உலகத்தில் ஒருவருக்கு சஜிதா செய்யுமாறு ஒருவரை பணித்திருந்தால் கணவனுக்கு மனைவியை சஜிதா செய்யுமாறு பணித்திருப்பேன் இதை விட என்ன வேண்டும் செல்லம் அவருடைய இந்த வார்த்தையை விட என்ன வேண்டும் பெண்களை ஒருவருக்கு சஜிதா செய்யுமாறு பணித்திருந்தால் மரியாதை நிமித்தமாக கணவனுக்கு சஜிதா செய்யுமாறு என்னுடைய சமூகத்துடைய பெண்களை பணித்திருப்பேன் சொன்னார்கள் சொர்க்கத்தின் எல்லா வாசலின் வழியாகவும் உங்களுடைய பெயர் அழைக்கப்பட வேண்டுமா அல்லது அழைக்கப்படாமலேயே எந்த வாசலின் வழியாக நீங்கள் நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அந்த வாசலின் வழியாக நீங்கள் நுழைய வேண்டுமா கேளுங்க கேளுங்கள் எந்த ஒரு பெண் ஐந்து நேர தொழுகையை தொழுகிறாளோ வசோமத் ஷஹரஹா ரமதான் மாதத்திலே நோங்கு வைக்கிறாளோ வஹஃபித் அத் ஃபர்ஜஹா தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்கிறாளோ வா தா ஸௌஜஹா தன் கணவனுக்கு முற்றிலும் கட்டுப்படுகிறாளோ அந்த பெண்ணுக்கு சொல்லப்படும் நாளை மறுமையில் சொர்க்கத்தின் எந்த வாசலின் வழியாக நுழைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அந்த வாசலின் வழியாக நுழைந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் வா தா ஆத் ஜவுஜஹா கடவுளுக்கு கட்டுப்படுதல் அதில் மிகப்பெரிய தன்மை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நரகத்தை பார்த்தேன் அல்லா அதிலிருந்து குடும்பத்தர்களை பாதுகாப்பான அதனுடைய காற்றை கூட சுவாசிக்காமல் அல்லாஹ் அம்புலாலும் நரகத்தை பார்த்தேன் அதில் அதிகமாக பெண்களை பார்த்தேன் ஏன் அல்லாஹுடைய தூதரே அன்சாரி பெண்கள் கேட்டார்கள் தூதரே அதிகமாக சாப வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள் கணவனுக்கு மாறு செய்வீர்கள் கணவனுக்கு மாறு செய்வீர்கள் அல்லாவிற்கு இணை வைத்த காரணத்தால் அல்ல கொடிய குற்றங்களை செய்த காரணத்தால் அல்ல கணவனுக்கு மாத செய்தால் நரகம் பல்லாவுடைய மார்க்கத்தில் ஒரு கணவனுக்கு கட்டுப்படுதல் எவ்வளவு அந்தஸ்தில் உள்ளது எவ்வளவு அந்தஸ்தில் உள்ளது அல்லா ரபுலாலிமை பாதுகாப்பான அதுபோன்று கணவன் மனைவியுடைய கடமைகள் கணவனை முதலாவதாக அறிதல் கணவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது எதை என் கணவன் விரும்புவான் எதை விரும்ப மாட்டான் எது அவனுக்கு சந்தோஷம் எது அவனுக்கு கவலை எதை பேசினால் எந்த நேரத்திலே பேசினால் திருப்தி அடைவான் எதை பேசினால் கோபப்படுவான் என்ற எல்லா கல்வியையும் அறிந்தால் தான் அந்த கணவனோடு உங்களால் வாழ முடியும் என்னால் பெண்ணுடைய குணம் இயற்கையிலே பலகீனமானது இயற்கையிலேயே பலகீனமானது தன்னுடைய விருப்பப்படிதான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஒரு பெண் விரும்புவாள் இல்ல மஷா அல்லா அது அவருடைய இயற்கையான குணம் அதற்கு ஏற்றார் போல் ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையை தன் கணவனுடைய திருப்திக்கும் அதிருப்தி அதிருப்திற்கும் மகிழ்ச்சிக்கும் கவலைக்கும் ஏற்ப மாற்றிக்கொண்டால் அவள்தான் இந்த உலகத்தில் உயரமான பெண் ஈமனோடு இருந்தால் அல்லாஹ் அப்படிப்பட்ட பெண்களாக எம்மை மாற்றுவாளாக எம்முடைய பெண்களையும் அல்ல மாற்றுவாளாக இரண்டாவது எல்லா நேரமும் கணவனுக்கு காதலையும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க ஆனால் இது ஆண்களுக்கும் பொருள் ஒரு பெண் என்ன விரும்புவாள் தெரியுமா எப்போது பார்த்தாலும் அந்த பெண்ணின் மீது பாசத்தை பொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்று அந்த பெண் விரும்புவாள் அந்த பெண்ணுக்கு அவருடைய தேவை அந்த பெண்ணுடைய செயல்களை நீங்கள் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் ஒவ்வொரு முறை சமைக்கும் பொழுதும் உங்கள் மனைவி விரும்புவாள் இந்த சமையலை நீங்கள் நன்றாக இருக்க நன்றாக இருக்கிறதம்மா என்று சொல்வதே ஒவ்வொரு முறையும் தன்னை அலங்கரிக்கும் பொழுது அந்த பெண் விரும்புவாள் என்னை அழகியனுடைய கணவன் சொல்ல வேண்டும் என்று அந்த பெண் விரும்புவாள் ஒவ்வொரு முறையும் அந்த பெண்ணை நீங்கள் நேசித்தாலும் அதிகமான நேசத்தை வைத்தாலும் அதையெல்லாம் பார்க்க மாட்டால் அதை வாயால் முழிய வேண்டும் என்று அந்த பெண் விரும்புவாள் அது அந்த பெண்ணுடைய இயற்கை குணம் அல்லாஹ் அப்துல்ல அமைத்த உலக வாய்ப்பு அதுதான் அனுப்புங்கள் ஐ லவ் யூ என்று அனுப்புங்கள் தவறா மனைவிக்கு ஐ லவ் யூ சொன்னால் தவறா தவறா தவறான பெண்களிடத்தில் ஐ லவ் யூ சொன்னால் தான் தவறு வாட்ஸ்அப் உடைய சிம்பல்களுடைய ஹார்ட் உடைய துடிக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் தவறான பெண்களுக்கு அனுப்பினால் தான் ஹராம் உங்கள் மனைவிக்கு அனுப்பினால் கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்துட்டு சமைக்க சமைச்சிட்டு அவசர அவசரமா ஆபீஸ் கிளம்பி போயிட்டாரு கணவன் சமைச்சதை ஒன்னும் சொல்லலையேன்னு எதிர்பார்த்துட்டு தயவு அவன் ஆபீஸ் போய் சேர்ந்ததுக்கு பிறகு நிதானமா

சொல்லுங்க சார் ஐ வில் டூ இப்போ முடிச்சிடறேன் லாயிலாக இல்லல்ல லாயிலாக இல்லல்ல யோசித்து பாருங்கள் மூமின்களை இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நாம் இதில் பங்கு கொண்டிருக்கிறோம் அந்த மனைவியுடைய உள்ளம் நிறைந்து விட்டால் உங்கள் மீது அவள் அன்பை காட்ட மாட்டாளா பாசத்தை காட்ட மாட்டாளா அன்னைக்கு மதிய சாப்பாடு அவ்வளவு அறிமுகம் அவ்வளவு அற்புதமா இருக்கும் சொல்லி பாருங்களேன் காலை சாப்பாடு இந்த மாதிரி நான் சாப்பிட்டது என் வாழ்க்கையில் சொல்லி மனைவி மதியம் அந்த சாப்பாட்டை எப்படி செய்வாங்க காலையில் போகும்போது இதை தான் என்ன ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு போயிருக்கலான்னு நீங்கள் போனீங்க மதியம் உப்பு கூட இருக்காது நைட் அவ்வளோ பசியில் வருவீங்க ஏதாவது கொடுமான்னு சொல்லி அப்போ தான் நமக்கு இன்னொஞ்சு எல்லாம் முடிஞ்சு போய் கஷ்டப்பட்டு வருவோம் அப்போ அப்பாங்க பாருங்கள் அல்லாஹ் அலமி நம்மை சதா சதாநேரமும் அன்பையும் பாசத்தையும் இருவரும் பரிமாறி கொண்டே இருத்தல் மனைவி கணவனுக்கு கொடுத்தல் கணவி மனை கணவன் மனைவிக்கு கொடுத்தல் இருவரும் அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருத்தல் சொல்லுங்கள் எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள் இப்போ போய் ஐ வயூன்னு அனுப்பிங்கன்னா பண்ணிக்கணும் வாயில சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல அனுப்புங்க வேற யாருக்கும் மாத்தி அனுப்பிட்டாங்கன்னு சொல்லி வேற மாதிரி சந்தேகம் வந்துடும் சொல்லி பலனும் ஆச்சு இல்லை பல வருஷம் ஆச்சு இல்லை எப்போ சொல்லியிருக்கோம் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி பேசி வைக்கும் போது ஆயிரம் முறை போயிருக்கும் அந்த காலத்திலேயே டெலிகிராம்லையும் தந்திலையும் திருமணம் முடிச்சதுக்கு பிறகு அந்த வார்த்தை நமக்கு மறந்துடும் பலருக்கு இல்ல மஷா அல்ல அல்ல பாதுகாத்தவர்களை தவிர அல்லா என்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஆக்குவனாக மூன்றாவது கணவனுடைய முழு செல்வத்தையும் பாதுகாத்தல் கணவனுடைய முழு செல்வத்தையும் நிர்வகித்தல் ஒரு பெண் ஒரு குடும்பத்துடைய அரசு ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண் அந்த பெண் தன்னுடைய தகுதியை அறிந்து செயல்பட வேண்டும் அந்த கணவன் சம்பாதிப்பதை சரியான முறையில் செலவழித்து சரியான முறையில் கணக்கை அந்த குடும்பத்திலே அமைத்தல் அந்த பெண்ணுடைய திறமை அப்படி செய்தால் அந்த கணவன் அந்த மனைவியை நம்புவான் நம்ம மனைவிமார்கள் எல்லாம் மசால் நல்லா பாதுகாத்தவர்களை தவிர எப்படி எப்ப சம்பள ரேட்டு வரும் எப்ப நகை வாங்கலாம் எப்ப அந்த செலவை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பல கடனை வச்சுட்டு தான் அடுத்த மாசத்தை நடத்த வைப்பாங்க இல்ல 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 ஒன்னா இருபத்தஞ்சாம் தேதி சம்பளம் வாங்குவாரு இருபத்தி ஆறாம் தேதி என்ன செய்யறதுன்னு தெரியாம உட்கார்ந்து இருப்பாரு இப்படி இருக்க அவருடைய முழு மாதத்தையும் எந்த சிரமமும் இல்லாமல் பொருளாதாரத்தில் ஆக்குதல் அவருக்கு கொடுக்கக்கூடிய வருமானத்தை வைத்து அது மனைவியுடைய திறமை மனைவியுடைய வலிமை அதை செயல்படுத்தினால் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக அந்த மாதம் அமையும் நான்காவது கணவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்கும் ஒரு மனைவி ஒரு வாழ்க்கையில் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அந்த இடத்திலே கணவனுடைய அனுமதி என்பது அல்லாஹ் அபுல் அலமின் கடமையாக்கிய கடமை தவிர அல்லாவுடைய கடமைகள் சட்டங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் இந்த உலகத்திலே மனைவி ஒரு ஒரு பெண் தேர்ந்தெடுக்க வேண்டிய முடிவின் தகுதியானவர் யார் கணவன் தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் புகாரி ரஹமகுல்லா பதிவு செய்கிறார்கள் எந்த ஒரு பெண்ணுக்கும் தகுதி கிடையாது அந்த கணவன் நிலையாக இருக்கும் பொழுது நோன்பு வைப்பதற்கு நோன்பு வைப்பதற்கு கணவன் நிலையாக இருந்தால் அந்த கணவனின் அனுமதி இல்லாமல் நஃபிலான நோன்பை அல்லாவிற்கு நோட்பதற்கு அனுமதி கிடையாது என்ன வேண்டும் இதை விட ஒரு நோன்பு அல்லாவிற்கு செய்ய வேண்டிய நன்மை நஃபில் இந்த நஃலை செய்யக்கூடாது கணவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு விவாதத்தில் அல்லாஹ் மார்க்கம் நிபந்தனைகளை கொடுத்திருந்தால் பல பிரச்சனைகள் குடும்பத்தில் வருவதற்கு காரணம் அதுதான் கணவனுக்கு தெரியாமல் முடிவு எடுத்தல் இதை கணவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் ஒரு ஆள் தனக்கு கீழே உள்ள ஒரு பெண் தனக்கு தெரியாமல் முடிவு எடுத்தலை ஏற்றுக்கொள்ள மாட்டான் இது அவனுடைய இயற்கை குணம் அவனுடைய ஆளுமை அவனுடைய இயற்கையாக அமைத்தது அது அவன் தான் மேலே இருக்க வேண்டும் என்று விரும்புவான் நடந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இது அல்லா மார்க்க சட்டங்களை மீறுவதே கிடையாது கணவன் சொல்லுகிறான் இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் உயிரை பிரிந்தாலும் சரி கணவனுக்கு கட்டுப்படக்கூடாது இந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம் தொழுகை தானே பரவாயில்லை நாம் இஷாவோடு சேர்த்து தொழுது கொள்ளலாம் கட்டுப்படக்கூடாது கட்டுப்படக்கூடாது நிறைவேற்று அதை ஏன் உன் கணவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று கூறியவனையு பிறகுதான் சட்டங்களில் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கணவனுடைய மரியாதையை கண்ணியத்தை அவர் இருக்கும் பொழுதும் இல்லாத நிலையிலும் கடைபிடித்தல் காத்தல் கணவன் போயிட்டான் போனை போட்டு இன்னைக்கு அவர் இப்படி செஞ்சார் இவர் இப்படி செஞ்சார் நீங்க அப்படி நடந்துக்கிட்டார் என்கிட்ட ல இல்லா ஹ இல்லல்லாஹ புறம் உச்சம் தன் கணவனை பற்றி பிற இடத்திலே சொல்லு உன் கணவன் பிரச்சனைக்குரியவனாக இருந்தால் உன் கணவன் உன்னை துன்புறுத்தினால் வேதனை செய்தால் யாரிடத்திலே நீ உன் தோழிக்கு சென்று உன் கணவனுடைய புற உன் கணவனுடைய குறையை வெளிப்படுத்துவாயா அது பாவம் குற்றம் அல்லாஹ் இடத்திலே முறையிடு அல்லது நீங்கள் இருவரும் பேசி ஒரு சமாதான முடிவை கொண்டு வாருங்கள் அல்லாஹரு அபுல் ஆலம் அதை தெளிவை கொடுப்பாள் ஏன் உங்களுடைய கணவனுடைய உள்ளத்தை மாற்றுவது யாரிடத்தில் இருக்கிறது உங்களுடைய கணவனுடைய ஒரு குணம் உங்களுக்கு பிடிக்கவில்லை கணவன் எப்போது பார்த்தாலும் எரிந்து எரிந்து விழுகிறாள் என்ன செய்வது உங்கள் தோழி இடத்துல என் கணவன் எரிந்து எழுந்து விழுகிறான் என் மேலே அவர் தாய் இடத்துல பண்ணி வச்சுக்கறிஞ்சு விடுறாமா என் மேல அப்படின்னு சொல்றதா அல்லாஹ் விடத்திலே மொழியிடு அல்லாஹ்டைய இரண்டு கரங்கு விரல்களுக்கிடையே உள்ளங்கள் இருக்கிறது அவன் நாடியவாறு மாற்றி அமைப்பான் அணிதம் அழைக்கப்பட்டால் அந்த அணிதம் செய்தவர்களுடைய உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் அங்கீகரிப்பான் உன் கடவுள் உனக்கு அணிதம் அளித்தால் உங்களுக்கு அணிதம் அழைத்தால் அல்லாஹ் அந்த அநீதத்தை நீதமாக மாற்ற பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாம் மாற்றுவார் ஆறாவது என்ன இருந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன மனதுக்கு விருப்பமில்லாதாக இருந்தாலும் நேரடியாக அந்த கணவனிடத்திலே திறந்த மாதிரி பேசிவிடுதல் ஓப்பனா சொல்லிடுறது இதாங்க பிரச்சனை இதான் நமக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணம் இதை நம்ம திருத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கை சிறந்ததா இருக்கும் மறைச்சு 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 வெளிப்படையில வந்தா முகத்தை பூசரி போச்சுக்கிட்டு உள்ளத்துல வந்துட்டானே அப்படின்னு நினைச்சு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுனீங்க உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்காது மகிழ்ச்சி என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது உங்களுடைய நாவும் முகமும் மகிழ்ச்சியாக இருந்தால் அது மகிழ்ச்சி கிடையாது அல்லாஹ் ரபுல் ஆலமின் அதனால் அதனால் தான் சொல்லுகிறான் சூரா நிசாவுடைய நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம் பெண்களை உங்களுடைய கணவன் உங்கள் மீது அனிதம் அளிப்பதை நீங்கள் பயந்தால் உங்கள் கணவன் உங்கள் மீது அதிர்ச்சி கொள்வதை நீங்கள் பயந்தால் நீங்கள் இருவரும் சமாதானமாக மாறுங்கள் நீங்கள் சமாதானம் அடைவதுதான் சிறந்தது அல்லாஹ் சொல்லுகிறார் இருவரும் பேசி சமாதானம் அடைவதுதான் சிறந்தது அதனால் பிரச்சனை என்று வந்தால் உடனடியாக நாளைக்கு பேசிப்போம் நாளை கழிச்சு பேசிப்போம் அடுத்த நாள் பேசிப்போம் ஏங்க இந்த குணம் உங்களுக்கு மாத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சண்டை ஏற்படுத்துறது இந்த குணம் தான் இதை மாத்திக்கொள்ளுங்க எல்லாம் உங்களுக்கு அருள் செய்வோம் அவ்வளவுதான் அல்லாஹ் ரப்புல் அலமின் அவனுடைய அருளால் அந்த குணத்தை அல்லாஹ் ரப்புல் அலமின் மாற்றுவான் ஏழாவது கணவனை பிறரோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு அவருடைய சேலரி அவ்வளவு இருக்குங்க ஏங்க நீங்க இவ்வளவு சேலரி வாங்குறீங்க அவரை விட நல்ல திறமையாளையான் இருக்கீங்க நடந்து கொள்ளல அவரு அவர் மனைவிக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு இப்ப சேல் வந்த உடனே நீங்க இருக்கிறீங்க இந்த ஒப்பிட்டல் கணவனுடைய கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்பட்டு கணவன் தான் அவன் தான் ராஜா இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே அவன் தான் எனக்கு ராஜா அவனை விட யாருமே கிடையாது என்பது போல் அவனை உணர வைக்க வேண்டும் எனக்கு மிக பிடித்தமானவர் இந்த உலகத்தில் அல்லாவிற்கும் எல்லாவுடைய தூதருக்கும் பிறகு என்னுடைய கணவன் தான் அதை உணர வைக்க வேண்டும் எல்லா முறைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் தள்ளிட்டு வேறால மேல உயர்த்தி பார்த்தீங்க பிரச்சனைகளும் குழப்பங்களும் குழப்பங்களும் அங்குதான் ஆரம்பமாகும் எட்டாவது கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு பேசுதல் பல பெண்களிடத்தில் இல்லாத குணம் அதுதான் இப்போது இல்ல மெஷால் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர கஷ்டப்பட்டு உள்ள வருவார் கதவை தட்டுவார் வந்துட்டாரா கதவை துறமான்னு சொல்லி பிள்ளை அனுப்புவாங்க டீ குடு டீ போட்டு கூடமான்னு கேட்பாங்க இப்போ தானே வந்திருக்கீங்க பொறுங்க பிள்ளைக்கு வேலை பார்க்கணும் பிள்ளைக்கு படி பிள்ளைக்கு படிப்பை சொல்லி கொடுக்கணும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் ஹூரிலின் பெண் தெரியுமா அந்த ஹூரிலின் பெண் உங்களுடைய கணவன் மறுமையில் கிடைத்தால் கதவு தட்டப்பட்டால் என்ன சொல்லுவாள் தெரியுமா உங்களை படைத்த கலவ அப்பதான் நரகத்திலிருந்து வெளியே வந்து அப்ப அந்த இரண்டு பெண்கள் சொல்லுவார்கள் மனைவிமார்கள் சொல்லுவார்கள் உங்களுக்காக எங்களை படைத்த எங்களுக்காக உங்களை படைத்த அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும் அவன் அவ்வளவு உச்சத்துல போய் சொல்லுவான் சொர்க்கத்துல என்ன மாதிரி யாருமே கிடையாது இந்த வார்த்தைக்கு பிறகு உட்காருங்க என்ன வேணும் என்ன செய்யணும் உங்களுக்கு இப்ப எப்படி இருக்குது நிலைமை சந்தோஷமா இருக்கீங்களா அழகிய வார்த்தைகளை கொண்டு பழகுதல் பேசுதல் அவனுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ளுதல் அவனிடத்திலே பேசுதல் ஒன்பதாவது கணவனுக்கு முன்னால் சப்தங்களை உயர்த்தி பேசுதல் பாவம் கணவனுடைய உள்ளம் மோகும்படியாக நடந்து கொள்ளுதல் பாவம் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகுவ செல்லம் கணவனுக்கு அவ்வளவு பணிவை காட்டச் சொன்னார்கள் உங்களுடைய சப்தம் அல்லாவிற்காக அல்லாவிற்காக உங்களுடைய கணவனுக்கு முன்னால் தாழ்ந்திருந்தால் அலகம் தொழில் ஏன் அது ஒரு மரியாதையாக செய்கிறேன் அதை என் கணவனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியமாக கருதுகிறேன் அல்லாஹ் அதை கொண்டு உங்களுக்கு பல மடங்கு கூலி கொடுப்பான் இன்னைக்கு அவங்க பேசுனா வீட்டை விட்டே வெளியே ஓடிடணும் அப்படி இருக்கும் இல்ல மஷா அல்லாஹ் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல்லாலும் என்னுடைய நிலைமைகளை சீர்படுத்துவாடாக இந்த இரண்டு குடும்ப உறவுகளும் பிரிவது பிரிவதிலே இன்பம் காணக்கூடியவன் உங்களை விட உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை விட அல்லாவால் சபிக்கப்பட்ட இபிலீஸ் ஹதீஸ் நினைவுபடுத்திக் கொண்டு கொண்டு இருக்க வேண்டிய ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி செல்ல சொன்னார்கள் இபிலீஸ் தன்னுடைய அரிசை சிம்மாசனத்தை கடலிலே அமைக்கிறான் தன்னுடைய படைகளை அழைப்பான் வா வரிசையா வாங்கப்பா என்ன செஞ்சீங்க இந்த மாதிரி அங்க போன அவரை புறம் பேச போ போ நீ என்ன செஞ்ச போய் பேச வச்ச போ போ என்ன செஞ்ச திருட வச்ச போ போ எல்லாம் பாவம் அடிக்க கொண்டே போவா பிளீஸ் நான் ஒண்ணு செஞ்ச என்னடா செஞ்ச என்னப்பா செஞ்ச ரெண்டு கணவன் மனைவி சந்தோஷமாக இருந்தாங்க நிம்மதியாக இருந்தாங்க சின்ன வார்த்தையை மனசுக்குள்ள போட்ட இத பேசுற அப்படின்னு அவர் பேசினார் மனைவி பேச ஆரம்பிச்சாங்க அவர் இவரை பத்தி பேசினார் அவங்க அம்மா அவருடைய குடும்பத்தை பத்தி பேசினார் நான் சொன்ன அவர் மட்டும்தானா நீனும் பேசு நீனும் பேசு நீனும் பேசு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு நான் திரும்பி நான் சந்தோஷமா வந்துட்டேன் இறங்கி வாடா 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 உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சொல்லி நீ தான் நீ தான் சிறந்தவன் உயர்ந்தவன் என்று அணைத்துக் கொள்வான் வேறும் சில அதிதிகளில் தனக்கு பக்கத்தில் அமர் வைத்துக் கொள்வான் உங்களுடைய உங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய சண்டையில் மகிழ்ச்சி அடைகிறான் ஏதாவது சண்டை வருதா வந்துட்டாடா எப்ளீஸு அவுதுபில்லா ஹிமில ஷைத்தான் ரஜீம் உள்ள போறீங்களா பிஸ்மில்லா அல்லாஹுடைய துதசல்ல அலஹிவர் செல்லம் சொன்னார்கள் உங்கள் வீடுகளில் நீங்கள் நுழையும் நுழையும்பொழுது பிஸ்மில்லா என்று கூறி நுழைந்தால் அல்லாஹ் உடைய பேர் கூறி நுழைந்தால் ஷைத்தான் சொல்லுவா இன்னைக்கு நமக்கு இங்கே தங்கமிட கிடையாதுப்பா வேற வீட்டை பார்த்து போகணும் அல்லாவுடைய பெயர் கூறாமல் நினைந்தா ஏங்க வாங்க இங்கதான் நம்முடைய வீடு என்று எல்லாவரையும் அழைத்து உள்ளே உட்கார்ந்து கொள்வாள் அல்லாவுடைய பெயர் கூறாமல் சாப்பிட்டால் அன்றைய உணவும் சைத்தா உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில இருந்தா சும்மா இருப்பானா என்ன செய்வா சைதா நான் வீட்டுக்கு வெளியிலேயே பிஸ்மில்லான்னு சொல்லி அனுப்பிட்டீங்கனா சண்டை இருக்குமா பிரச்சனை இருக்குமா சச்சரவு இருக்குமா கவலை இருக்குமா இல்லாஹ் இல்ல இல்ல கண்ணியமாக வாழ வேண்டிய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய வாழ்க்கை அன்பையும் பாசத்தையும் மாறி மாறி காட்டி இந்த உலக வாழ்க்கையுடைய அத்துணை கவலைகளையும் மறக்க வைத்து ஒரு மகிழ்ச்சியான மனிதனாக இந்த உலகத்திலே கணவனையும் மனைவியையும் ஆக்குவது இருவரின் மீதும் கடமையாக்கப்பட்ட கடமை இன்னைக்கு பிரச்சனைகளையும் தலாக்களையும் சச்சரவுகளையும் சண்டைகளையும் அடித்தல்லையும் இருவரும் இருவரும் மாறி மாறி ஏசுறுதலையும் நடந்து கொண்டிருக்கிறது இது முசீபா இது முசீபா சோதனை அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்மை பாதுகாப்பாளாக கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சுர் ஹசாபுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே முஸ்லிமான ஆண்கள் பெண்களுக்கு சில தன்மைகளை சொல்லுகிறான் அதை கூறி இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் இன்னல் முஸ்லிமின் அவள் முஸ்லிமா கட்டுப்பட்ட ஆண் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட பெண் அவள் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு பெண் اللہ ہو نبی کی کوندا قران والقانٹین والقانطات اللہو رکے تنے پنیے وےت قران اللہو رکے تنے پنیے وےت و پرن و صادقین و صادقات اللہو رکے اومے پیسے وے اور پرن اومے پیسے قران و صابرین و صابرات پرمے کڑی بڈتاں پرمے کڑی بڈت پن والخاشعین والخاشعات உள்ளத்தோடு உள்ளத்துடைய அச்சத்தோடு பணிவோடும் நேசத்தோடும் அல்லாஹுவை பயந்த ஒரு ஆண் அல்லாஹுவை பயந்த ஒரு பெண் வல் துபீன வல் திஃபாத் அல்லாஹ் பாதையில் செலவு செய்த ஒரு ஆண் அல்லாஹ் பாதையில் செலவு செய்த ஒரு பெண் ஒஸ்ஸா இமீன ஒஸ்ஸா பாதையில் நோன்பை நோற்ற ஒரு ஆண் அல்லாஹ்வுடைய பாதையில் நோன்பை நோற்ற ஒரு பெண் வல்ஹாஃபிதீன் ஃப்ரூஜஹும் வல் ஹாஃபிதான் தங்களுடைய கற்பை மர்மஸ்தானத்தை பாதுகாத்த ஒரு ஆண் பாதுகாத்த ஒரு பெண் ஒஸ்தா கீரின் அல்லாஹ் கசீரவு வத்தா கிரா அல்லாஹுவை அதிகமாக நினைவுகூர்ந்த ஒரு ஆண் அல்லாஹ் அவை அதிகமாக நினைவுகூர்ந்த ஒரு பெண் இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் அபுல்லா அலமின் பாவம் மன்னிப்பையும் மிகப்பெரிய கூலியான யானியால் ஜென்ன அதையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான் இந்த தன்மைகளுடைய பெண்களாக ஆண்களாக நாம் மாறுவோம் அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக ஆக்குவான் கண்டியத்துக்குரியவர்களை மிக முக்கியமாக ஒரு கணவன் ஒரு மனைவி விரும்பக்கூடிய மிக முக்கியமான தன்மை இந்த மனைவி எனக்கு மட்டுமே உரித்தானவளாக இருக்க வேண்டும் இவள் சொல் இவள் அழகு இவள் உரிமை இவளுடைய கண்ணியம் இவள் கொடுக்கக்கூடிய மரியாதை எனக்கு மட்டுமே கணவன் விரும்புவாள் மனைவி விரும்புவாள் இந்த கணவன் எனக்கு மட்டுமே இவன் பேச்சு இவன் நடை இவனுடைய உடை இவனுடைய கண்ணியம் இவனுடைய மரியாதை பாசம் நேசம் எனக்கு மட்டுமே இரு உறவுகளும் அல்லாஹவை பயந்து அல்லாஹுவை அஞ்சிக் கொண்டு தூய்மையாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அல்லாகவை பயந்து இந்த உலகத்திலே தன் உலகத்திலே அழகி என்பது யாரும் இல்லை என் மனைவியை தவிர அழகன் என்பவன் யாரும் இல்லை என்னுடைய கணவனை தவிர இந்த உலகத்திலே எனக்கு தகுதியானவன் அவன் எதில் குறைந்திருந்தாலும் என்னிடத்திலே மேன்மையானவன் அவனை தவிர யாரும் இல்லை என் கணவன் என்று இரண்டு உறவுகளும் இரண்டு உறவுகளையும் புரிந்து இந்த பூமிகளை வாழ்ந்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்த முடியாது மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் உருவாக்க முடியாது நாம் முயற்சிக்கலாம் அந்த முயற்சியை நிறைவேற்றுபவன் அல்லாஹ் அல்லாஹிடத்திலே அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் செய்த பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் இருவரும் இருவரும் செய்த குறை உறவுகளிலே செய்த நோவினைகளுக்கும் குறைகளுக்கும் அல்லாஹ் இடத்திலே தௌபா செய்து யா அல்லா எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக ஆக்குவாயாக இந்த உலகத்திலே எப்படி கணவன் மனைவியாக குடும்பமாக இந்த உலகத்திலே வாழ்கிறோமோ இது போன்று நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் வாழக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுப்பாயாக எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பெண் பிள்ளைகளாக வளர்த்து அவர்களை இந்த மார்க்கத்திற்கு பயன் தரக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி அவர்கள் எங்களை சொர்க்கத்திலே அழைத்துச் செல்லக்கூடிய கருவியாக மாற்றுவதற்கு அல்லா எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற பிரார்த்தனைகளோடு பாவம் மன்னிப்போடு தௌபாவோடு எல்லாரும் இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாவம் அப்படித்தானே யாரும் இதிலை பெப்பெட்ட்டானம் அங்கிடையாதே எல்லாரும் பாவம் செய்து ஒரு நிமிடம் முக்கார்ந்து அல்லா இவுடத்திலை செய்து அல்லா இனிமேல் மாற்றிக்கொள்கிறேன் மனைவி இடத்திலே கண்ணியமான முறையில் நடந்து கொள்கிறேன் இப்பவே வாட்ஸ்அப் போடுங்க ஐ லவ் அனுப்புங்க அவங்க உங்களுக்கு அனுப்பட்டும் ஐ லவ்யூ டூனு அஹமது இல்லா மகிழ்ச்சியான முறையில் இந்த சபையிலிருந்து கலைந்து செல்வோம் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் அந்த மகிழ்ச்சியை மறுமை வரை அல்லாஹ் நீட்டிப்பானாக நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியை பன்மடங்காக ஆக்கி அல்லாஹ் மறுமையிலும் குடும்பங்களோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானாக அல்லாஹ் ரப்புல் ஆலமின் எப்படி இந்த இடத்தில் என்னையும் உங்களையும் உன்னுடைய அருளால் ஒன்று குட்டினானோ போன்ற அல்லாஹ் அப்புல்லமின் நம்மை ஜன்னத்தில் ஃபிர்தோசிலே அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலும் அலிஹி வசல்லம் அவர்களோடும் அவருடைய குடும்பத்தார்களோடும் ஒன்று கூட்டுவாடாக இவ்வளவு சிரமத்திற்கு பிறகும் இவ்வளவு பெரிய தூரத்திற்கு பிறகும் அழைப்பை ஏற்றி மார்க்கத்திற்காக மார்க்க பணிக்காக மார்க்க அழிமிற்காக தேடி வந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அபுல் அலமின் சொர்க்கத்தையும் அவனுடைய அருளையும் அல்லாஹ் கூலியாக கொடுப்பானாக எம்முடைய குடும்ப வாழ்க்கையை எல்லா சீரமைப்பானாக அப்புலிஹாஹிவலக்கும் வரமத்துல்ல